வணக்கங்க. நமக்காக எல்லையில போராடுற வீரர்கள் வந்து நல்லாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை வந்து நம்ம ஆரம்பிக்கலாங்க. நம்ம தோட்டத்துல ரெண்டு அத்தி மரம் இருக்கு இல்லைங்களா? ஒரு மரம் வந்து ஒன் இயர்லயே நிறைய காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னொரு மரம் ஒரு மூணு வருஷம் ஆகுதுங்க, இன்னும் காய் வரல. அதுல ஒரு ஆணியை அடிச்சு ஒரு காயம் பண்ணுனா சீக்கிரம் பிஞ்சு பிடிக்கும்னு நிறைய வீடியோஸ் பார்த்தேங்க. அதுக்காக ஒரு சின்ன முயற்சிங்க. பார்க்கலாங்க எப்படி காய் வருது என்னன்னு பார்த்துட்டு, அது காய் பிடிச்சிருச்சுன்னா உடனே உங்களுக்கு சொல்றேங்க, வீடியோ போடலாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மரம் வந்துருச்சுங்க. ஆனா வந்து காய் பிடிக்கவே இல்லை, என்னன்னு தெரியல. ஆனா எங்களுடைய இன்னொரு மரம் வந்து ஒன் இயர்லயே காய் நிறைய வந்துருச்சுங்க. வந்து நிறைய பழங்கள் வந்தது. அந்த பழங்களை வந்து நாங்கள் வந்து கா பறிச்சுங்க, நல்லா கட் பண்ணி போட்டு காய வச்சுங்க. அதை வந்து நாங்கள் பவுடராக பண்ணி நிறைய நாங்கள் sales பண்ணுற அளவுக்கு வந்ததுங்க. அதில் தாங்க பாலில் கலந்து அது நம்ம குடிக்கிற மாதிரிங்க லட்டும் செஞ்சோங்க. இப்போ வந்து ஜூஸ் பண்ணி இப்போ உங்ககிட்ட காமிக்கலான்னு சொல்லி தாங்க ஃப்ரெஷ் பழத்தில் ஜூஸ் பண்ணியிருக்கேங்க. இதை வந்து மிக்சியில் நம்ம கட் பண்ணி போட்டுங்க. அது கூட வந்து பால் கலந்து நாட்டு சர்க்கரையும் கலந்து ஜூஸ் போட்டு குடிச்சா ஜூஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சப்போட்டா ஜூஸ் மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இது இது வந்து நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்காது இல்லைங்களா? அதனால வந்து நம்ம பவுடராகவும் வச்சுருக்கோங்க. அதை வந்து நம்ம அப்பப்போ பாலில் போட்டு குடிச்சிக்கலாங்க. இது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டா எங்ககிட்ட வாங்கிக்கோங்க.